வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நெத்திலி கருவாடு குழம்பு பார்க்கலாம் வாங்க. நெத்திலி பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது க்ளீன் பண்ணுறப்ப நல்லா இந்த தலையை கிள்ளிருங்க. இந்த வயிற்று பாகத்தில் இருக்கிற அந்த கழிவுகளை க்ளீனாக எடுத்துட்டு ஒரு அஞ்சு தடவையாவது கழுவிடுங்க நல்லா. லாஸ்ட்டில் கழுவுறப்ப கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு அலாசி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு பார்க்கலாம். இது வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு சீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி எடுத்துக்கோங்க. சோம்பு ஒன்றரை ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு ஒன்றரை ஸ்பூனு, வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகா பாருங்கள் ஒரு மூணு மெ வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம், தேங்காய், தக்காளி ஒன்று. இதெல்லாம் வதக்கி அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு பார்த்துக்கோங்க. பூண்டு ஒரு பதினஞ்சு பல், ஒரு நாட்டு பூண்டாக இருந்தால் இந்த குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நாட்டு பூண்டு போடுங்க, சின்ன பூண்டாக. பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை ஒரு அரைக்கைப்பிடி அளவு, தக்காளி பழுத்த தக்காளியாக ஒரு சின்ன தக்காளி ரெண்டு எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம் ஒன்று, புளி பாருங்க இந்த அளவு புளி, ஒரு ஒரு மீடியம் சைஸ் லெமன் அளவு புளி, கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய் இருந்துச்சுன்னு அதே போடுறேன். முருங்கைக்காய் ரெண்டு, மொச்சை கொஞ்சம், உருளைக்கிழங்கு ஒன்று. இது எல்லாமே கொஞ்சம் மீடியம் சைஸ்க்கு ஒவ்வொன்று போட்டிருக்கு. இப்போ வதக்கிறது பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த அயன் சட்டி கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள், நல்லது உடம்புக்கு. இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு காய்கை வந்து உங்கள்கிட்ட எந்த அளவு இருக்கோ அந்த அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். நான் அரைக்கிறக்கும் இந்த வதக்கி அரைப்போம்ல, அதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துங்க, ரொம்ப நல்லது கருவேப்பிலை. கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டுடலாம். இப்போ நீங்கள் இதுக்கு சின்ன வெங்காயம் இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள், பெரிய வெங்காயம் இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் இப்படி வதக்கி அரைக்கிறதுக்கெல்லாம் இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு பூண்டு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் அரைக்கிறப்ப. தக்காளியும் போட்டுடலாம்.
தக்காளி பாருங்கள், லைட்டாக அந்த தோல் சுருங்குற மாதிரி இருக்குல்ல, அந்த ஸ்டேஜ் அப்போ நம்ம இந்த தேங்காயை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லாவே இந்த அளவு வதக்கிடுங்க. கைவிடாமல் வதக்கிக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ் கருக விட்டுறாதீங்க. தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் போட்டோன்னே இந்த குழம்பு மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேங்காய் கம்மியாக போட்டால் போதும். இதோடையே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்கள், வதங்கின அளவு போதும். நம்ம இது மிக்சியில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஆறுனோன்னே ஒரு கொர கொரப்பாக போட்டால் போதும். ரொம்ப நைஸாக போட்டுற வேண்டாம், ரொம்ப கொர கொரப்பாகவும் வேண்டாம். நான் போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றுறேன். ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. நான்வெஜ்ஜுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு உளுந்தும் போட்டு. இந்த ஸ்பூன் அளவு பாருங்கள், இதில் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். கடுகு நல்லா பொரிய விட்டு கடுகு பொரிஞ்சோடனே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஒரு நல்லா ரெண்டு நிமிஷமே எண்ணெயில் லைட்டாக வதங்க விடுங்க. அப்போ நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுடலாம். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்க விட்டால் தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். வெங்காயம் பாருங்கள், லைட் ப்ரௌனிஸாக ஸ்டார்ட் ஆகிறப்ப நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறப்பயே கொஞ்சம் மறுபடியும் கல்லுப்பு போட்டுடலாம். கல்லுப்பு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினோன்னே நம்ம காய்களை போட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. லைட்டாக அந்த தோல் சுருங்குறப்ப வந்து நம்ம காய் போட்டுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்.
இந்த நெத்திலி கருவாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த காய் இருக்கிற காய் போடுங்க. காய்கை வந்து நல்லா கொஞ்சம் புளியில் வெந்துச்சுன்னா அதுக்குண்டான தன்மை மாறாமல் கரெக்டான நம்மளுக்கு அந்த சக்தி கிடைக்கும். அதனால் நீங்கள் காய் வதக்கணுன்னா கொஞ்சம் புளி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றாமல் புளி ஊற்றிடுங்க ஃபஸ்ட்டு. இந்த புளி தண்ணியில் கொஞ்சம் வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினோன்னே நம்ம இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். புளி தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவு அரைச்சிக்கோங்க. காய் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வெந்துருச்சு. இந்த புளி தண்ணியில் நம்ம இப்போ மசாலா ஊற்றிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இந்த மசாலா ஊற்றிட்டு இந்த அளவு கொஞ்சம் திக்னஸோடு வைங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாட்டு இருந்தால் நல்லா இருக்காது. இந்த திக்னஸ் அளவு வைங்க. அப்போ க கருவாடு போடுறப்ப நல்லா கரெக்டாக இருக்கும். இது இப்போ இந்த மசாலா ஊற்றினோன்னே காய் கொஞ்சம் நல்லா வேகறக்கு விட்டுறலாம். ஏன்னா கருவாடு போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் கருவாடு வெந்துடும். சீக்கிரம் கருவாடு வெந்துடும். அதனால இந்த காயை ஃபஸ்ட்டு நல்லா இந்த மசாலாவோட வேக விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி காரம் உப்பு வந்து வீட்டளவு போட்டுக்கோங்க. குடிச்சு பார்த்துட்றேன். கரெக்டாக இருக்குது காரம் உப்பு. இது இந்த காய் வெந்தோன்னே நம்ம இப்போ கருவாடு போட்டுக்கலாம். காய் வேகட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் காய் வேகறதுக்கு டைம் எடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கருவாடு போட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு கருவாடு போடுங்க. கருவாடு போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வந்து வேக விடுங்க. சீக்கிரம் வெந்துடும் கருவாடு. இது இப்போ பாருங்கள், கருவாடு போட்டு லைட்டாக ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். சூப்பராக வெந்துடும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கரெக்டாக வெந்திருக்கும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டியில் பாருங்கள், ஆஃப் பண்ணோன்னே சூப்பராக கொதிக்குது. நம்ம இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம்.
களிக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துடலாம். கருவாடு பாருங்கள், சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது நெத்திலி கருவாடு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழம்பு செமையாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.